முழுக்க முழுக்க அவன் காலடியிலேயே கிடந்தான். மகாபாரத கதையில சொன்னார்கள், அவனுக்கென்று இன்னொரு முகமும் இருக்கிறது வியாச பகவான் சொல்லுகிறார். அதை நினைச்சு பார்த்தோமானால் நமக்கும் கூட அதிசயமா இருக்கும். எப்பவுமே நம்ம நாட்டுல இதிகாசங்களை புராணங்களை எழுதும் போது நல்லவர்களுக்கு விரோதமான செயல்களை செய்கிற எதிர்கதை தலைவர்களை பத்தி எழுதும் போதே கொஞ்சம் குறைச்சு எழுதுறதுதான் பழக்கம். அந்த சம்பிரதாயப்படி இவனுக்கும் எழுதுனாங்க. துரியோதனம் பிறந்தான் கழுத கத்துச்சுன்னு எழுதுனாங்க. வெள்ளியிலையும் இருக்கு, துரியோதனம் பிறந்தான் கழுத கத்துச்சு, பூமியில் துர்நிமித்தங்கள் தோன்றின அப்படின்னு எழுதுனாங்க. ஏன்னா இவன் எதிர்கதை தலைவனா போயிட்டான். அதுவே கதாபாத்திரம் கதை தலைவனா இருக்கும் போது எழுதுவாங்க, பிறந்தவுடன் வானத்தில் ஒளிமயமாக சூரியன் பிரகாசித்தான், தேவாதி தேவர்கள் ஆனந்தப்பட்டார்கள், கந்தர்வர்கள் கானம் முழக்கினார்கள், அப்படி எழுதுவார்கள். அது ஒரு சம்பிரதாயம். துரியோதனனுக்கு எழுதுனாங்க, பிறந்த உடனே கழுத கத்துற சத்தம் கேட்டுச்சு, துர்நிமித்தங்கள் தீ நிமித்தங்கள்லாம் உண்டாயிடுச்சு, இது மாதிரி எழுதினார்கள். நான் ஆதி பருவத்திலிருந்து கதையை சொல்ல போல நேரம் கிடையாது. ஆனால் துரியோதனுடைய வாழ்க்கை வரலாற்றிலேயும் கர்ணனுடைய வாழ்க்கை வரலாற்றிலேயும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் குருநாட்டினுடைய உத்தரங்க பூமியில் நடந்தது. கிருப்பாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை எல்லாம் சொல்லிக் கொடுத்து முடித்த பிறகு அரண்மனை உத்தரங்க பூமியில் ஒரு நாள் போட்டி வைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அங்கே வியாசர் இருக்கிறார், பீஷ்மர் இருக்கிறார், கண்ணில்லாத திருதராஷ்டிரனும் இருந்தான், கிருப்பர் இருந்தார். பாண்டவ கௌரவர்கள் வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள். அவர்களினுடைய வித்தைகள், தங்களிடத்தில் கற்ற வித்தைகளை பாண்டவர்கள் இப்பொழுது அரங்கேற்றம் செய்து காட்டுவார்கள் என்று ஆச்சாரிய பெருமக்கள் சொன்னார்கள். அந்த நகரத்து மாந்தர்கள் எல்லாம் கூடியிருந்தார்கள், ராஜப்பிரதானிகள் எல்லாம் இருந்தார்கள். ஒவ்வொருவராக பாண்டவர்களும் கௌரவர்களும் வந்து தங்கள் வீரத்தை விளக்கினார்கள். பீமனும் துரியோதனனும் கதை எடுத்துக்கொண்டு வந்து ஈடு இணை இல்லாத இரண்டு சிங்கங்கள் காட்டில் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அது போல கதையினால ரெண்டு பேரும் மோதிக்கொண்டார்கள். அப்படி மோதிக்கொள்ளும் போது கிருப்பாச்சாரியார் சொன்னார், இரண்டு பேரும் இணை இல்லாத வீரர்கள் தான், ஆகவே ஜெயிக்க வேண்டும் தோற்க வேண்டும் என்பதல்ல, இதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றார். இப்படி ஒவ்வொருவராக வந்து வீரம் இழைத்துக் கொண்டிருந்தார்கள். கைதட்டி எல்லாரும் ஆரவாரம் செய்து கொண்டிருக்கும் போது கிருப்பாச்சாரியார் சொன்னார், இப்பொழுது என் அருமந்த மாணவனான அர்ஜுனன் வருகிறான். அவன் தன்னுடைய அஸ்திர பயிற்சி இப்பொழுது உங்கள் முன்னால் காட்டுவான். சொன்ன உடனே அர்ஜுனன் வந்தான். எல்லா ஆயுதங்களையும் தான் பயிற்சி செய்து வைத்திருக்கிற சிறப்பை மற்றவர்களுக்கெல்லாம் காட்டினான். வில்லை எடுத்தான், நாணேற்றினான், அம்பு தொடுக்கிறான், மழை கொட்டுகிறது.
இன்னொரு அம்பை தொடுத்தான், அக்னி பற்றி எரிகிறது. அடுத்து ஒரு அம்பை தொடுத்தான், அந்த ஓர் அம்பு புகை மண்டலத்தை உண்டாக்கிட்டு அர்ஜுனன் எங்கிருக்கிறான் என்பது கூட யாருக்கும் தெரியவில்லை. இப்படியெல்லாம் அஸ்திர பிரயோகமான கைத்தட்டி ஆரவாரம் பண்ணும் போது கிருப்பாச்சாரியார் சொன்னார், என்னதான் இருந்தாலும் வில்லுக்கோர் விஜயனான அர்ஜுனனுக்கு சமமாக வில்லை வளைப்பதற்கு ஒரு வீரனும் இந்த அகிலத்தில் இல்லை என்றார். அர்ஜுனனுக்கு சமமாக வில்லை வளைப்போர் யாரும் இல்லை என்று சொன்ன உடனே ஒரு உயரமான மலைக்கு கையங்காலும் முளைச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒருத்தன் அந்த யுத்தரங்க பூமிக்குள்ள அந்த விளையாட்டு மைதானத்திற்குள் வந்தவன் சொன்னான், ஏன் முடியாது? இத்தனை வித்தைகளையும் செய்து காட்ட என்னாலும் முடியும். அர்ஜுனனை தவிர அகிலத்தில் வேறு யாரும் இந்த வித்தைகளை பிரயோகம் செய்ய முடியாது என்று சொல்லுவது பொய். நான் செய்து காட்டுகிறேன் என்று கண்ணிமைக்கிற நேரத்தில் அர்ஜுனன் என்னென்ன வித்தையை செஞ்சு காட்டினானோ அத்தனையும் பண்ணி காட்டினான். வேறு யாரும் இல்லை, அங்கதேசாதிபதி கர்ணன். இதெல்லாம் செஞ்சு காட்டின உடனே நம்ம மாதிரி இவ்வளவு வித்தையை செஞ்சு காட்டிட்டானேன்னு அர்ஜுனன் இப்படி தலையை தொங்க போட்டான். உடனே கர்ணன் சொன்னா, இதோட ஒன்னும் இந்த போட்டி முடிஞ்சு போகல. இந்த அர்ஜுனனுக்கு தைரியமும் துணிச்சலும் இருந்தா நேரா என் கூட வந்து துவந்த யுத்தம் பண்ண சொல்லுங்க. அவனை வர சொல்லுங்கள், துவந்த யுத்தம் பண்ணுவோம் அப்படின்னா கர்ணன். ஒருவருக்கொருவராக நேருக்கு நேராக மோதி சண்டையிடுவது. இதை கேட்ட உடனே கிருப்பாச்சாரியார் சொன்னார், யாரடா நீ? ராஜகுமாரர்கள் விளையாடுகிற இந்த யுத்தரங்க பூமியில் யாருடைய உத்தரவின் பேரில் நீ உள்ளே வந்தாய்? நீ யார்? ராஜகுமாரர்கள் விளையாடுகிற இடம் இது. இந்த இடத்தின் அந்தஸ்தையே நீ குறைத்து விட்டாய். நீ யார் என்று சொல்லிவிட்டு வேண்டுமானால் அர்ஜுனனோடு உன் தோள் பலத்தை அளந்து பார். உன் பிறப்பென்ன, உன் குலம் என்ன, உன் தாயார் யார், உன் தகப்பனார் யார், சொல்லிவிட்டு இந்த பூமியில் விளையாடி என்றார். உடனே கர்ணனுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் அப்படியே தலை குனிந்து நின்றான். அவர் தலை குனிஞ்சு நின்ற உடனே துரியோதனன் சொன்னா, கிருப்பாச்சாரியாரே, துரோணாச்சாரியாரே, என்ன சட்டம் போடுகிறீர்கள்? யாருக்கு ஜாதி குலம் பார்ப்பது என்பது இல்லையா? புலனையெல்லாம் அடக்கி காட்டுல போய் கடுந்த பஸ்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஞானிக்கு இப்படி ஜாதி குலம் பார்ப்பார் உண்டா? இல்லை ஆட்சி பொறுப்பில் இருக்கிற உலக ஆளுகிற மன்னவர்களுக்கு ஜாதி குலம் பார்ப்பார் உண்டா? ஒரு தேசத்துக்காக தன்னுடைய வீரத்தை பணையம் வைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறானே மாபெரும் வீரன், அவனுக்கு யாராவது ஜாதி குலம் பார்க்கிறது உண்டா? கற்றவர்க்கும் நலம் நிறைந்த கன்னியர்க்கும் வன்மைக்கை உற்றவர்க்கும் ஜாதி குலம் பேசுவது மரபல்ல. இதை கேட்ட கிருப்பாச்சாரியார் சொன்னார், துரியோதனா, இங்கு சட்டம் போட வேண்டியது நாங்கள். இந்த யுத்தரங்க பூமியில் ஒன்று அரசனாயிருந்தால் விளையாடலாம், இல்லை அரசகுமாரனாயிருந்தால் விளையாடலாம், வேறு யாருக்கும் இங்கு விளையாட தகுதி இல்லை. கர்ணன் வெளியே செல்ல வேண்டும் என்றார். இதை கேட்ட துரியோதனன் சொன்ன, ராஜகுமாரனா இருந்தா தான் விளையாடலாம், இந்த அரங்கத்துக்குள்ள நிக்கலாம் சொன்னா துரோணாச்சாரியார் எதிலிருந்து பிறந்தார்? துரியோதனன் கேட்டான். துரோணாச்சாரியார் ஒரு துரோண கும்பத்திலிருந்து பிறந்தார். அவருக்கு என்ன ஜாதி குலம்? கும்பமுனி என்று சொல்லப்படுகிற அகஸ்தியன் ஒரு கும்பத்திலிருந்து பிறந்தான். அன்னைக்கு பிரகலாதன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் சொன்னதுக்காக எம்பெருமான் ஹரி ஒரு தூண்ல இருந்து பிறந்தான். கிருப்பாச்சாரியார் நாணலில் தோன்றினார். எல்லாரும் வழிபாடு செய்து ஏற்றக்கூடிய சடாட்சர மந்திரத்துக்கு சொந்தக்காரனான சரவணபவன் நாணலில் காட்சி அளித்தான். யாருக்கு பேசுவது ஜாதி குலம் என்றான் துரியோதனன். துரோணாச்சாரியார் சொன்னார், இங்கு என்ன சமாதானம் சொன்னாலும் எடுபடாது. கிருப்பர் சொன்னார், ஒன்று அரசனாய் இருக்க வேண்டும், இல்லை அரசகுமாரனாய் இருக்க வேண்டும். அரசனாய் இருக்க வேண்டும், இல்லை அரசகுமாரனாய் இருக்க வேண்டும், அவ்வளவுதானே. அரசனாய் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னால் நான் என்ன செய்வேன் தெரியுமா என்று சொல்லிவிட்டு கையை தட்டினான். யாரனா பணியால் கொண்டு வா பட்டு சால்வை மரகத கிரீடம் மணிச்செங்கோல் வேத வித்துக்களை அலையுங்கள். மந்திரம் ஜெபித்தார்கள். அபிஷேக நன்னீரை தலையில் விட்டார்கள். பட்டாடையை தோளில் சார்த்தினார்கள். கையில் மரகத செங்கோலை கொடுத்தார்கள். தலையில் மணிகிரீடத்தை வைத்தார்கள். காலில் தங்க பாதரட்சியை அணிவித்தார்கள். கர்ணனுடைய தோளில் கையை போட்டுக்கொண்டு ராஜாபிஷேகம் யுத்தரங்க பூமியிலேயே நடந்தது. அது முடிந்தவுடன் அவன் தலையெல்லாம் அபிஷேக ஜலத்தால் நிறைந்திருக்கிறது. துரியோதனன் சொன்னான், இந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு பாத்தியதையுடைய தேசங்களில் ஒன்றான அங்க தேசத்தை என் ஆப்த நண்பனான கர்ணனுக்கு நான் கொடுத்து விட்டேன். இந்த நிமிஷத்திலிருந்து அவன் அங்க தேசாதிபதி ஆகிறான். அங்க நாட்டு மன்னன் கர்ணன் என்றான் துரியோதனன். எல்லோரும் வாழ்க என்று குரல் கொடுத்தார். அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால வரைக்கும் அந்தஸ்து இல்லாத அதிரதன் பிள்ளையா இருந்தவனே ஒரு அஞ்சே நிமிஷ நேரத்துல அங்க நாட்டுக்கு அரசனாக்கி வைத்தான். இப்பதான் இந்த கர்ணன் நினைச்சான், சபையில எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை தொடச்சி என்ன அங்க தேசத்துக்கு ராஜாவாக்கி எனக்கு அரச தகுதி கொடுத்தானே. இந்த கர்ணன் நினைக்கிறான், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தானம் கொடுத்தா தானம் வாங்கினவன் யாரோ அவனுடைய வறுமை மட்டும்தான் விலகும் என்று இவ்வளவு நாளும் நான் நினைத்திருந்தேன். கர்ணன் நினைக்கிறான். ஆனால் இன்றைக்குத்தான் எனக்கு புரிந்தது, தானம் கொடுப்பதன் மூலமாக ஒருவனுடைய சிறுமையும் அவமானத்தையும் போக்க முடியும் என்று இன்றுதான் நான் புரிந்து கொண்டேன். துரியோதனன் எனக்கு கொடுத்த தானத்தால் என் சிறுமையும் என் அவமானமும் போக்கப்பட்டது. அங்க தேசத்திற்கு அதிபதி ஆக்கிய அவமானத்தை துடைத்தானே. நாளை இப்பேற்பட்ட நண்பனுக்கு என்று ஒரு ஆபத்து வருகிற போது என் அங்கங்களையே அவனுக்கு நான் தத்தம் செய்வேன் என்று முடிவு செய்தான். இடத்துலதான் ரெண்டு பேருக்கு இடையில அன்றைக்கு தொடங்கிய அபூர்வமான நட்பு தான்.
ஒரு குறையும் சொல்ல முடியாத உத்தமமான நட்பு ரெண்டு பேருக்கு இடையில உண்டாயிற்றுன்னு பாரத கதையில படிக்கிறோம். நாம இதை படிச்ச உடனே ஒண்ணு நினைப்போம், என்ன தெரியுமா? அர்ஜுனனுக்கு சமமா வில்ல வளைக்கிறதுக்கு இந்த அகிலத்துல யாரும் இல்லைன்னு சொல்லும் போது மலை மாதிரி ஒருத்தன் உள்ள நடந்து வந்து நான் இருக்கேன்னு சொல்றான் ஒரு கர்ணன் தேரோட்டி புள்ள. அப்ப இந்த துரியோதனை நினைச்சிருப்பான், ஓஹோ அர்ஜுனை எதிர்க்கிறதுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்கானா, அப்ப அவனுக்கு அங்க தேசத்தையாவது கொடுத்து அவனை விலைக்கு வாங்கி கையில வச்சு விடுவோம். நாளைக்கு இதே அர்ஜுனன் நம்மிடத்தில் மோத வரும்போது கர்ணனை வச்சு பார்த்துக்கலாம். ஆகவே அங்க தேசத்தை கொடுத்தாகிலும் கர்ணனை கைப்பற்றுவோம் என்று துரியோதனன் நினைத்தான். அதனாலதான் அங்க தேசத்தை கொடுத்தான், அவனை வாங்கி தனக்கு அடிப்படுத்தி வைத்துக் கொண்டான் என்று நாம் சொல்லுவோம். ஆனா அது சரியா இல்லையாங்கிறத இந்த வீழ்ந்தது ராஜநாகத்துல தான் பார்க்கணும். நாம அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி சொல்லிட்டு இருக்கிறது சரியா இல்லையாங்கிறத இனிமே தான் பார்க்கணும். அங்க தேசத்தை கொடுத்தான், எல்லையில்லாத சிறப்புகளை நிறைத்த அங்க தேசத்தை கர்ணனிடத்தில் கொடுத்தான், அவனை மன்னனாக்கி விட்டான். அங்க தேசாதிபதியாக ஆன பிறகு கேட்டவர்களுக்கெல்லாம் கொடுத்து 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 தானம் கொடுத்து தான வீரன் என்கிற உன்னதமான பெயரை கர்ணன் சம்பாதித்துக் கொண்டார். அன்பர்களே, இந்த மாதிரியான ஒரு சின்ன வாக்கியத்தை கொஞ்சம் திருப்பி போட்டு நீங்க பாத்தீங்களா உங்களுக்கு புரியும். கர்ணனுக்கு என்று யாரும் எந்த சொத்தையும் கொடுக்கவில்லை. கர்ணன் ராஜகுமாரன் என்கிற கோதாவில் எந்த சொத்துக்களையும் சுவீகரிக்கவில்லை. அவன் தகப்பன் பாவம் ஏழை ராதேயன் அவனுக்கென்று ஒன்றும் தரவில்லை. அவன் அங்க தேசத்தில் நிறைத்து வைத்திருந்த அனைத்து செல்வங்களும் துரியோதனனுடையது. அங்கநாடு முழுவதையும் செல்வத்தால் நிறைத்து கர்ணனுக்கு கொடுத்தான். அந்த செல்வத்தை அள்ளி அள்ளி கர்ணன் கொடுத்தான். அவன் தான வீரன் என்று பெயர் சம்பாதித்துக் கொண்டான். ஆனால் அவன் பெயர் சம்பாதித்துக் கொள்வதற்கான செல்வத்தை கொடுத்தவன் துரியோதனன். ஆனால் என்றாகிலும் ஒரு நாள் கனவில் கூட யாரிடத்திலாவது இவன் இவ்வளவு பெரிய கொடையாளி என்று பெயர் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறானே, அவன் அள்ளி கொடுக்கிற செல்வமெல்லாம் என்னுடையது என்று ஒரு நாளும் சொன்னவன் இல்லை. கர்ணன் கொடுத்த ஒரு செல்வம் அவனுக்கு சொந்தமானது கிடையாது. எல்லாம் துரியோதனன் கொடுத்த செல்வம். அப்ப நாம கூட நினைக்கலாம், கொடுத்தாச்சு அவனுக்கு என்ன, இனிமே அதை யாருக்கு கொடுத்தால் என்ன என்று நாம் நினைக்கலாம். இல்லை, ஒருவருக்கு தானமா கொடுத்த பிறகு கூட நாம் அதை எப்படி செலவழிக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்களை, அதுபோலத்தான் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று நினைக்கிற மனோபாவம் நமக்கு கண்டிப்பா இருக்கும்.
ஒரு வீட்டுல முதல் பொண்ணுக்கெல்லாம் நிறைய நகை போட்டு அழகா கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்டு கடைசி பொண்ணுக்கு நகை போடும்போது பண வசதி சரியா இல்லாம இருக்கிறதையெல்லாம் காலி பண்ணி எடுத்து கடைசியில ஒரு நாற்பது பவுன் நகையை எப்படியோ உண்டாக்கி அதை போட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த நகையை போட்டாச்சு. போக வர இதை போட்டுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும் அந்த தாயார் போட்ட இந்த நாற்பது பவுன் நகையை போட்டுக்கிட்டு மக போனா, ரெண்டு தடவை அங்க இருந்து அம்மா வீட்டுக்கு வந்தா போனா, மூணாவது தடவை அம்மா வீட்டுக்கு வரும்போது ஒரு மஞ்ச கயிறோட வந்தா. அப்ப அந்த அம்மா கேட்டா, கஷ்டப்பட்டு நாற்பது பவுன் பண்ணி போட்டனே, மஞ்ச கயிறோட வந்திருக்கியே, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, புது நகையாச்சு, என்ன ஆச்சுன்னு கேட்டா. அந்த மக சொன்னா, இல்ல வீட்டுக்காரரோட தம்பிக்கு என்ஜினியரிங் காலேஜ்ல கேபிடேஷன் ஃபீ கட்டணும்னு எல்லா நகையும் பேங்க்ல வச்சுட்டாங்க, நான் தான் மஞ்ச கயிறோட வந்து. அப்ப அந்த அம்மா திட்டோ திட்டுன்னு திட்டுறா. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகல, அதுக்குள்ள கழுத்துல போட்டிருக்கிற நகையை கழுத்தி அப்படி கொண்டு வைக்கணுமோ அப்படின்னு அந்த அம்மா திட்டுறா. அதை கேட்டுக்கிட்டு இருந்த தகப்பனார் அங்க இருந்து வந்து சொன்னாரு, இங்க பாரு, போட்டாச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவ அந்த வீட்டுக்கு போயிட்டா, இனிமே அதை வித்தாலும் சரி வேலை செஞ்சாலும் சரி அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எனக்கு உரிமை கிடையாது, பேசாம வாய மூடிக்கிட்டு இருந்தாரு. உரிமை கிடையாதுங்கிறது உண்மைதான். ஆனாலும் கஷ்டப்பட்டு பொண்ணுக்கு போட்ட நகையை அவ கழுத்துல போட்டிருக்கும் போது தான் பார்க்கணும்னு ஒரு தாயார் நினைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லையே. தானமாய் ஒரு பொருளை கொடுத்த பிறகு கூட பெற்றவன் அதை சரியாக செலவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கட்டாயம் நம்ம மனசுல மிச்சம் இருக்குமே. நிறைத்து வைத்து கொடுத்தான் செல்வத்தை, ஆனால் நாள்தோறும் அள்ளி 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 கொடுத்தான் கர்ணன். அவன் கொடுத்த செல்வம் அவனுடையதல்ல, அதுக்கும் மேல அவன் அள்ளி அள்ளி கொடுத்தானே. துரியோதனனை உலகம் என்ன சொன்னது பாருங்கள். துரியோதனனை உலகம் சொன்னது ஒன்றுக்கும் உதவாதவன், அகங்காரம் பிடித்தவன், மமகாரம் பிடித்தவன், மமதை பிடித்தவன், ஆணவக்காரன் துரியோதனனுக்கு. கர்ணனை உலகம் சொன்னது தான வீரன், கொடையாளி, இன்று செலினும் தருவான், சிறுவரை நின்று செலினும் தருவான், எப்படி கட்டாலும் தருவான், இரு கைகளாலும் தருவான், ஒழிக்காமல் தருவான், உவந்து தருவான், உயிரை கட்டாலும் தருவான். கர்ணனுக்கு பாராட்டு. அன்பர்களே, இவனை உருவாக்கியவன், ஆளாக்கியவன், அரசனாக்கியவன், வளர்த்தவன், உயர்த்தவன், உயர்த்தியவன் துரியோதனன். ஆனால் துரியோதனனை உலகம் பழிக்கிறது, அவனால் உயர்த்தப்பட்டவனை உலகம் உயர்த்துகிறது. இதை படிச்சுட்டு இந்த உலக நிலைமை எப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்மால் உயர்த்தப்பட்ட ஒருவன் நம்மை விட புகழ் ஏணியின் உச்சத்தில் இருந்தான் என்றால் அதை மனிதன் ஒரு நாளும் சகித்துக் கொள்ள மாட்டான்.
இந்த உலகத்துல அது நடக்கவே நடக்காது. நம்மால வளர்த்து விடப்பட்டவன் நம்மை விட உன்னதமான ஸ்தானத்திற்கு வரும்போது அதை பார்க்கிற மனிதன் ஒரு நாளும் சகித்துக் கொள்ள மாட்டான். இவன் என்னாலதானே, நான் தானே உன்னை வளர்த்தேன், நான் தானே உன்னை உருவாக்கினேன், எனக்கு மேல என்ன ஒரு படி போறதுன்னு நினைப்பான். துரியோதனன் அவனை அந்த அளவுக்கு உருவாக்கினான். ஆனால் அவன் உயர்வை நினைத்து ஒரு நாளும் அவன் மனசஞ்சலப்பட்டவன் இல்லை. பாரத கதையில சொன்னாங்க பாருங்க, அள்ளி அள்ளி கொடுத்தான் எல்லா செல்வத்தையும். தான வீரன் இவன் பேர் வாங்கிக்கிட்டான். பௌராணிகர்கள் கதை எழுதுனாங்க, ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணணும், அதனால நல்லா காஞ்ச விறகு தேவை இருக்கு, துரியோதன கிட்ட போய் கேட்போம்னு ஒரு அந்தணர் போய் கேட்கிறாராம். துரியோதனன் சொன்னா, உங்க அன்னதானத்தை பேசாம ஒரு மாசத்துக்கு தள்ளி போடுங்க, ஐப்பசி மாசம் அடமழை பெஞ்சுகிட்டு இருக்கு, காட்டுல எந்த மரத்தை வெட்டினாலும் ஈரமா தான் இருக்கும், ஒண்ணு எரியாது, ஒரு மாசம் கழிஞ்சு அன்னதானம்னு வையுங்க, நானே வேண்டிய விறக கொடுக்கிறேன் அப்படின்னா. அந்த அந்தணர் சும்மா போல, அவர் என்ன சொல்லிட்டு போனாரு, பேசாம முதல்ல கர்ணங்கிட்ட போய் கேட்டுக்கலாம், போயும் போய் இவங்கிட்ட போய் கேட்டமே அப்படின்னு திரும்பி போய் கர்ணனிடத்துல அன்னதானம் பண்ணணும், ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணணும், விறகு வேணும்னு கேட்டா, அட மழை பெய்யுது, எல்லா மரமும் நனைஞ்சிருக்கு, ஆனால் கர்ணன் என்ன செய்வது, கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லப்படாதே அப்படின்னு அந்த அந்தணரோடு நின்று பேசிக் கொண்டிருக்க மண்டபத்தை இப்படி மேல பார்த்துக்கிட்டு இருந்தா, அவன் நின்று பேசிக் கொண்டிருந்த மண்டபம் மேல அவ்வளவு மர வேலைப்பாடுகளா இருந்துச்சு. உள் மண்டபத்தில் இருக்கிற மரம் எல்லாம் காஞ்சிதானே இருக்கும், அதனால ஒன்னும் சொல்லாம கவலைப்படாதீங்க ஏற்பாடு பண்றேன்னு அந்த மண்டபத்தை இடிச்சு உள்ள உள்ள மர வேலைப்பாடு எல்லாம் விறகா மாத்தி வண்டியில ஏத்தி கொண்டு போங்கன்னா போறவன் திட்டிக்கிட்டே போனான், இதுக்குத்தான் கர்ணனை கேட்கணுங்கிறது, போயும் போய் ஈயாதவன் துரியோதனன் கிட்ட போய் கேட்டனேன்னா இது யாருடைய செல்வம், இது யார் கொடுத்த செல்வம்? செல்வத்தை துரியோதனன் கொடுத்தான், பெயரை கர்ணன் சம்பாதித்துக் கொண்டான். அப்ப கூட ஒரு நாளும் நம் செல்வத்தை அள்ளி கொடுத்து நம்மை விட புகழேணியின் உச்சத்தில் போய்கொண்டிருக்கிறான் என்று துரியோதனன் கவலைப்பட்டதாக நீங்கள் வியாச பாரதத்தில் தேடினாலும் கிடையாது, டெல்லி பாரதத்தில் தேடினாலும் கிடையாது. அப்ப நம்ம மாதிரி சாமானியர்களுக்கு இல்லாத எவ்வளவு உயர்ந்த குணம் அவனிடத்தில் இருந்திருக்கிறது பாருங்கள். நினைத்தால் அதிசயம். ஒருத்தன் தான் அவமானப்பட்டு போய் நிக்கிறான் நூறு பேருக்கு முன்னால, ஒருத்தனுக்கு அவமானம், அவமானப்பட்டு போய் தலை குனிஞ்சு நின்னா என்ன நினைப்பான்? வாழ்வு சிறிது, சத்தியம் பெரிது, மானம் பெரிதுன்னு நினைக்கிற மனுஷனா இருந்தா தனக்கு ஐம்பது பேர் முன்னால் அவமானம் வரும்போது நினைப்பான், இதனால என் செல்வமே போனாலும் பரவாயில்லை, என் சொத்துக்களே போனாலும் பரவாயில்லை, என் தன்மானத்தை நான் காப்பாத்திக்கணும்னு நினைப்பான் மனுஷன். தன்னுடைய கௌரவத்தையும் தன்மானத்தையும் காப்பாற்றுவதற்காக தன் செல்வத்தை இழப்பதற்கு மானஸ்தர்கள் கண்டிப்பாக தயாராக இருப்பார்கள். இது உலகில் நாம் பார்ப்பது. ஆனால் இன்னொருவன் அவமானப்படுகிறான் என்பதற்காக தன் செல்வமாகி அங்க தேசத்தை இழப்பதற்கு ஒருவன் தயாராக இருப்பானா என்று சொன்னால் அது துரியோதனன் தான் இருப்பானே தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள்.
துரியோதனனுக்கு அப்படி ஒரு பக்கம் இருக்குன்னு நினைச்சு பார்த்தோமானால் பெரிய அதிசயம். கர்ணன் அவமானப்பட்டான் என்பதற்காக அங்க தேசத்தை கொடுத்தான். நான் தான் கையில கர்ணன் ஒருத்தன் இருந்தா நமக்கு பின்னால உபகாரமா இருக்கும்னு நினைச்சு கொடுத்திருப்பான்னு ஒரு நினைப்பு வச்சிருக்கோமே, அதுவும் சரியல்ல. இந்த ராஜநாகத்துக்கு ஒரு பக்கம் பயப்படுற மாதிரி முகம் இருந்தா கூட இன்னொரு பக்கத்தில் வணங்குவதற்கும் போற்றுதலுக்கும் உரிய இன்னொரு முகம் இருக்கு. இந்த கர்ணன் நம்ம பக்கத்துல இருந்தா நமக்கு அனுசரணையா இருக்கட்டும் அங்க தேசத்தை கொடுத்து பிடிச்சு வச்சிருந்தான்னா என்ன செஞ்சிருப்பான்? போர் வரும்போது இந்த கர்ணன் சொல்றான், என்ன சொன்னான் தெரியுமா? உங்க பாட்டனார் என்ன நாலாந்தர படையில சேர்த்து விட்டாரு, அதனால குருட்சேத்திர களத்துல உங்க தாத்தா சாகுற வரைக்கும் நான் சண்டைக்கு வரமாட்டேன், வர முடியாது. நான் துரியோதனனா இருந்தா என்ன சொல்லிருப்பேன்? இல்ல நீங்க துரியோதனனா இருந்தா என்ன சொல்லிருப்பீங்க? ஏண்டா பாவி, அன்னைக்கு அரமண முத்தத்துல உன்னை பார்த்து அந்தஸ்து இல்லாத அதிரதம் புள்ளன்னு நாலு பேர் பேசும்போது என் அங்கதேசத்தை கொடுத்து உன்னை ராஜாவாக்கி உன்னை உயர்த்தி வச்சனடா. இன்னைக்கு போர்க்களத்துல எனக்கு ஆபத்து வர நேரத்துல ஓ அந்தஸ்து தான் பெருசுன்னு எங்க பாட்டனார் உன்னை நாலாந்தர படையில சேர்த்தாருன்னு அவர் சாகுற வரைக்கும் வரமாட்டேன்னு சொல்றியடா, இது மனசாட்சிக்கு உகந்ததா? இது நியாயமா? இதுதான் எனக்கு காட்டுற கைமாறா? நீ ஒரு நண்பனா? உனக்கு உபகாரம் பண்ணதே தப்பா போச்சுன்னு நீங்க துரியோதனனா இருந்தாலும் சொல்லியிருப்பீங்க, நான் துரியோதனனா இருந்தாலும் சத்தியமா சொல்லியிருப்பேன். அவன் சொல்றான் வர முடியாது, நாலாந்தர படையில சேர்த்து என்ன அவமானப்படுத்தி விட்டார், வர முடியாது. இந்த துரியோதனன் என்ன சொன்னான்? விதுரன் வில் இருந்தா என்ன, முறிஞ்சா என்ன, எனக்கு என் நண்பன் இருக்கான், அவன் கை நாகாஸ்திரம் இருக்குன்னு சொன்னான். எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தான் அந்த கர்ணன் மேல. அவன் சொன்னா வர முடியாது, பாட்னார் செத்த அன்னைக்கு தான் வருவேன். பத்து நாள் வந்தான் நான் களத்துக்கு. குருட்சேத்திர களத்தில் பதினெட்டு நாள் யுத்தம், பத்து நாள் கர்ணன் வரவே இல்லை. பதினோராம் நாள்ல தான் யுத்த களத்துக்கே வந்தான், பத்து நாளா வரல, சண்டைக்கு வர முடியாதுதான். இப்ப நீங்க திருப்பி போட்டு பாருங்க, அங்கதேசத்தை கொடுத்து அவனை ராஜாவாக்கி நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டா நாளைக்கு ஆபத்து வரும்போது அர்ஜுனை எதுக்கிறதுக்கு ஒரு ஆள் நமக்கு கிடைச்சு போனான்னு இருக்குங்கிற நோக்கத்துல செஞ்சிருந்தான்னா இவன் பத்து நாள் யுத்தத்துக்கு வராம இருக்கும்போது துரியோதனன் சும்மா இருந்திருப்பானா? கர்ணானி யுத்தத்துக்கு வரலையேங்கிறான் துரியோதனன். அதுக்கு அவன் சொன்னா, உங்க பாட்னார் என்ன அவமானப்படுத்தி விட்டார். அட நான் ஒருத்தருக்கு கடமை செய்ய வேண்டிய நிலைமையில இருந்தேன்னா எனக்கு உயர்ந்த பணியை கொடுத்தாலும் செய்யணும், சாதாரண பணியை கொடுத்தாலும் செய்யணும். சேனாதிபதியா இருன்னு சொன்னாலும் இருக்கணும், நீ அர்த்தரதனா இருன்னு சொன்னாலும் இருக்கணும். ஏன்? கர்ணன் துரியோதனனுக்கு கடமைப்பட்டிருக்கிறான். ஓரூரும் ஒரு குலமும் அறியா என்னை உங்கள் குலத்துள்ளோரில் ஒருவனாக்கி தேரூரும் அவர்மனைக்கே வளர்ந்த என்னை செம்மன் மணிமுடி சூட்டி அம்புராசி நீரூரும் புவிமாலர் பலரும் போற்ற நின்னிலும் சீர் பெற வைத்தாய்னு பேசினானே.
அந்த பேச்சு உண்மையா இருக்குமானா பத்து நாள் யுத்தத்துக்கு நான் வரமாட்டேன், உங்க பாட்டனார் என்ன அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லும் போது அங்க சுய கௌரவமும் தன்மானமும் முக்கியமா இருக்கே தவிர துரியோதனனுக்கு நாம கடமை செய்யணுமேங்கிற எண்ணம் குறைஞ்சு போச்சு. சாதாரண ஆளா இருந்தா துரியோதனன் பேசியிருப்பான், ஏண்டா நீ எனக்கு கடமைப்பட்டவன், போர்க்களத்துக்கு வரமாட்டேன் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனா துரியோதனன் என்ன சொன்னான் தெரியுமா? துரியோதனன் சொன்னா, நண்பா, பாட்டனார் படைப்பிரிப்பு செஞ்ச பிறகு அவருக்கு விரோதமா எதையும் சொல்ல முடியாது, அவர் சேனாதிபதினு ஆயிட்டார், அவர் பிரிக்கிறது தான் படை. ஆனா உன்னை நாலாந்தர படையில வச்சது உன்னோட தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் பாதிக்கும்னு நீ நினைச்சா நீ நினைக்கிற அன்னைக்கே வாடான்னா, நீ நினைக்கிற அன்னைக்கே வா, உன் தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நண்பனா இருக்கிற எனக்கும் இருக்குன்னா. இப்படி ஒரு மனோபாவம் ஒரு மனுஷனுக்கு இருக்குமா? பத்து நாள் கர்ணனுக்கு வரல யுத்தத்துக்கு. சரி, பத்து நாள் வரலையே, அதுக்கு பின்னால ஆறு நாள் சண்டை முடிஞ்சு போச்சு. இந்த துரியோதன கணக்கு போடுறான், ஐயோ இத்தனை தம்பி மாண்டு போனானே, இத்தனை தம்பிமார் மாண்டு போனார்களே, இத்தனை தம்பிமார் மாண்டு போனார் அப்படின்னு நினைக்கும் போது மனசு சொல்லுது, இத்தனை தம்பிமார் அடுக்கடுக்கா மாண்டு போறாங்க, ஆனால் என் ஆப்த நண்பன் கர்ணன் என் கூட இருந்தா நான் இத்தனை தம்பிமாரை இழந்திருக்க மாட்டேன், கர்ணன் இல்லாததுனால இத்தனை தம்பிமாரை இழந்தேன்னு சொல்லிவிட்டு ஆறாவது நாள் யுத்தம் முடிஞ்சு மனசை மாத்திக்கிட்டு ஓடுறான் கர்ணனை தேடி. கர்ணனை தேடி ஓடி போய் காலை பிடிச்சான். யாருக்கு அங்கதேசத்தை கொடுத்து ராஜா வாக்கினானோ அந்த கர்ணன் காலை பிடிச்ச துரியோதனன் சொன்னா, நண்பா நீ இருந்திருந்தா இந்த ஆறு நாள் யுத்தத்துல இத்தனை தம்பிமாரை இழந்திருக்க மாட்டேன்டா, இப்பவாவது உன் முடிவை மாற்றிக்கொண்டு நாளைக்கு போர்க்களத்துக்கு வரியான். அதுக்கு இந்த கர்ணன் சொன்னா, நான் சொன்னது சொன்னதுதான், அந்த கிழவன் செத்தா தான் வருவேன், இதுல எந்த மாற்றம் கிடையாது, உன் பாட்டனார் செத்தா தான் வருவேன், அது வரைக்கும் வரமாட்டேங்கிறான். அப்பவும் ஒரு பதிலும் பேசாமல் கர்ணன் என்ன சொன்னானோ அதை கேட்டுக்கொண்டு, உன்னுடைய மனோநிலையை நான் மதிக்க வேண்டும், ஒரு நண்பன் என்றால் நான் உன் மனநிலையை மதிக்கணும். பத்து நாளா சண்டைக்கு வராம இருக்கும் போது கூட ஒரு சின்ன மனமாச்சரியம் இல்லாம இருந்தானே, அப்ப இவனா குறிக்கோளோட அங்கதேசத்தை கொடுத்தா? குறிக்கோளோட அங்கதேசத்தை கொடுத்திருந்தான் என்றால் பத்து நாள் சண்டைக்கு வராததுக்கு என்னவெல்லாம் பேசியிருப்பான். பேசவில்லை. பாரத கதையினுடைய அடுத்த பக்கத்தை திருப்பி போட்டு பார்த்தோமானால் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அது பார்த்தேன் அன்னைக்கே நான் சொன்னேன், ரெண்டு பேருக்கு இடையில உள்ள நட்பு பாஞ்சாலியின் மடி பற்றி இழுக்கும் போது கூட எடுக்கவோ கோக்கவோ என்றான். எல்லா மனுஷனும் சந்தேகப்படக்கூடிய இடத்துல தன் மனைவியை சந்தேகப்படாம இருந்தவன், எல்லாரும் நண்பனை சந்தேகப்படுற இடத்துல தன்னுடைய நண்பனை சந்தேகப்படாம இருந்தவன்.
அதிசயமான சில குணபாவங்கள் அவனிடத்தில் இருந்தது, ஆச்சரியமான சில குணபாவங்கள். அதனாலதான் வச்சாங்க பாருங்கள், அவனுக்கு பேர் வச்சாங்க ராஜநாகம்னு அவனுக்கு பேர் வச்சாங்க. எப்படி இருவேறுபட்ட முரண்பாடான குணாதிசயங்கள் நாகத்தினிடத்தில் இருக்கிறதோ அது மாதிரி இருவேறுபட்ட குணபாவங்களை உடையவன். ஒரு பக்கம் பார்த்தா நல்ல பக்கமா இருக்கு, நமக்கு தெரியாத நல்ல பக்கம். இன்னொரு பக்கம் நாம எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய தீமையான பக்கம் என்று ஒரு பக்கம் அவனிடத்தில் இருக்கிறது. கர்ணனுடைய கர்ணனுக்கும் துரியோதனனுக்கு இடையில இருந்த நட்பு மாதிரி அகில உலகத்திலேயும் ஒரு நட்பு கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு உன்னதமான ஒரு அன்பை கர்ணன் மேல் அவன் வளர்த்து கொண்டிருந்தான். அது எந்த பிரதி உபகாரத்தையும் கருதி செய்யப்பட்டது அல்ல, எந்த பிரதி உபகாரத்தையும் கருதி செய்யப்படல. இன்னைக்கு பூமியில வாழக்கூடிய மனுஷன் வந்து யாருக்காவது ஒரு நன்மை செஞ்சான்னா அந்த நன்மையை பெற்றவன் காலம் முழுசும் தனக்கு நன்றியோட இருக்கணும்னு நினைக்கிறானா இல்லையா? நான் வரமாட்டேன் யுத்தத்துக்குன்னு சொல்லும் போது கூட ஒரு வார்த்தை கர்ணனை குறைத்து பேசாதவனாக இருந்தவன் துரியோதனன் என்று சொன்னால் அவனுடைய மாண்பை நாம் ஏற்றுக்கொண்டுதான் தீரணும். அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படி ஒரு செருப்பு இருந்துச்சு. நாம் செய்ய மாட்டோம். நாம் உதவி செய்து ஒருவரை உயர்த்திய பிறகு அவர்கள் நம்மை உதாசீனப்படுத்தினாலோ இல்ல அவங்க நமக்கு நன்றி பாராட்டாம இருந்தாலோ நாம தாங்க மாட்டோம். அவ்வளவு பெரிய ராஜ்யத்தை கொடுத்துட்டு மனையாட்டின் மடிபற்றி இழுக்கும் போது கூட மாண்புடையவன் என் நண்பன் என்று அவனை சந்தேகப்படாம எடுக்கவோ கோக்கவோன்னு பேசக்கூடியவனாய் இருந்த ஒருவன் பத்து நாள் யுத்தத்துக்கு வரமாட்டேன், இத்தனை தம்பிமார் மாண்டு போனார்கள் சொல்லும் போது முடியாது, உன் பாட்டனார் செத்தா தான் வருவேன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை கூட அவன் மேல் வெறுப்படைந்தோ பகை உணர்ச்சியை காட்டும்படியாகவோ கோபமாகவோ பேசியதாக பாரத கதையில இடமே கிடையாது. அப்படி குறை சொல்ல முடியாத நட்புடையவனாக அவன் இருந்திருக்கிறான் என்று நினைத்தால் பெரிய ஆச்சரியம். அதனால்தான் எழுதினாங்க பாரத கதையில, அவன் மாண்டு போன பிறகு தன்னையே இழந்தது போன்ற உணர்வுக்கு துரியோதனன் ஆட்பட்டு போனான். அவன் சொல்லுகிறான், எதையெல்லாமோ இந்த பூமியில் இழந்தேன், ஆனால் என் ஆப்த நண்பனான கர்ணன் என்னை விட்டு பிரிவான் என்று நான் கனவிலும் கருதவில்லை. இவ்வளவு பெரிய சோகத்தை மனசுல அடக்கிட்டு சிந்தையெல்லாம் கர்ணனுடைய எண்ணம் அத்தனையும் மனசுல அடக்கிட்டு தான் அந்த பதினெட்டாவது நாள் யுத்த களத்துல வந்து நின்றான். பகவான் சொல்லுகிறார் பீமனை பார்த்து, பதினெட்டாவது நாள் யுத்த களத்தில் கண்டிப்பாக இன்றைக்கு துரியோதனனை வானுலகம் அனுப்பிவிட வேண்டியதான். இதற்கு மேலே இந்த போர் ஒரு நாள் கூட நீடிக்க கூடாது. பீமா கவனமாக இருந்து போர் செய்து இன்றைக்கு இவனை வானுலகம் அனுப்புவதற்குண்டான வழியை பார். ஏற்கனவே துச்சாதனனை கொன்று விட்டாய், இந்த துரியோதனனை கொன்று விட்டால் உன் சபதம் நிறைவேறி போகும். நிறைவேறுவதற்கு எஞ்சி இருக்கிற சபதத்தின் ஒரு பாதி இதுதான்.
ஆகவே அவனை வீழ்த்துவதற்குரிய வழியை பார் என்றார். இப்போ படைகளெல்லாம் இருக்கிற படைகளை திரட்டி வைத்துக் கொண்டு மோதி பார்க்கிறார்கள். துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கடுமையான சண்டை நடக்கிறது. துரியோதனனை எப்படியாவது வீழ்த்துவது என்று சொல்லி அவனுக்கு அனுசரணையாக கிருபரும் அஸ்வத்தாமாவும் கிருதவர்மரும் கூட இருந்து போர் செய்கிறார்கள். ஆனால் பீமன் அத்தனை பேரையும் தாண்டி துரியோதனனை சின்னாபின்னப்படுத்துகிறார். மாறி மாறி ரெண்டு பேரும் அஸ்திர பிரயோகம் செய்து கொண்டு எங்க நாம விழுந்து போய் விடுவோமோ என்கிற எண்ணம் துரியோதனனுக்கு வரும்போது அவனால சண்டை போட முடியாத இக்கட்டான சூழ்நிலை பதினெட்டாவது நாள் யுத்த களத்திலே வந்தது. பார்த்தான், வேறு வழி இல்லை. தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே அம்புகள் தைத்து அஸ்திரங்கள் பதிந்ததுனால உடம்பெல்லாம் ரணமயமா இருக்கு. இதுக்கு மேல களத்திலிருந்து சண்டை போட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு துரியோதனன் வந்தான். இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்தவன் வேறு வழி இல்லாமல், ஆற்ற முடியாத ரணவேதனையினால துடித்தவன் வேற வழி இல்லாம போர்க்களத்திலிருந்து திடீர்னு தப்பிச்சு போய் தண்ணீர் நிறைந்திருக்கிற ஒரு மடுவுக்குள்ள போய் புகுந்து கொண்டான். கொஞ்ச நேரம் அந்த தண்ணீருக்குள் இருந்தாலாவது வலியும் வேதனையும் தீரும் என்று ஒரு மடுவுக்குள்ள போய் புகுந்து கொண்டான். திடீர்னு போர்க்களத்தில் இருந்த துரியோதனனை காணவில்லை. சண்டை செய்து கொண்டிருந்த பீமன் பார்த்தான், திடீரென்று துரியோதனன் காணாமல் போய்விட்டான். கிருபரும் அஸ்வத்தாமாவும் கிருதவர்மரும் எந்த மடுவுல துரியோதனன் மறைந்திருக்கிறானோ அந்த இடத்தில் போய் துரியோதனனை பார்த்து, கவலைப்படாதே, இங்கு யாரும் வரமாட்டார்கள், கொஞ்ச நேரம் இந்த ஜலத்தில் இருந்து நீ ஆறுதலும் தேறுதலும் தேடிக்கொள் என்று இந்த மூணு பேரும் போய் சொல்லும் போது இனம் தெரியாத இரண்டு பேர் அருகில் இருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, பீமனுக்கு நாள்தோறும் மாமிசத்தை கொண்டு போய் கொடுக்கிற வேட்டுவர்கள்.